1சாமுவேல். அன்னாளின் புருஷன் பெயர் என்ன? ஏ தோகு, பி எலிகு, சி எரோகா, டி எல்கானா. விடை டி எல்கானா. 1சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 1 மற்றும் 2ஆம் வசனம். சாமுவேலை கர்த்தருடைய சந்நிதியில் ஏலியினிடத்தில் கொண்டு வந்தபோது பலியிடப்பட்ட மிருகம் எது? ஏ காளை, பி புறா, சி ஆட்டுக்குட்டி, டி மாடு. விடை ஏ காளை. 1சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். ஏலிக்கு எத்தனை குமாரர்கள் இருந்தார்கள்? ஏ 3, பி 2, சி 4, டி 5. விடை பி 2. 1சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். சாமுவேலின் தாயின் பெயர் என்ன? ஏ ரெபெக்காள், பி சாராள், சி அன்னாள், டி லேயாள். விடை சி அன்னாள். 1சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். தேவனுடைய பெட்டிக்காக யாருடைய இருதயம் தத்தளித்துக் கொண்டிருந்தது? A Samuel, B Eli, C Phinehas, D தாவீது. விடை பி ஏலி. 1சாமுவேல் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அவர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்றான். யார் யாரிடம் கூறியது? ஏ சாமுவேல் ஏலியிடம், பி ஏலி கர்த்தரிடம், சி ஏலி சாமுவேலிடம், டி இவற்றில் எதுவும் இல்லை. விடை சி ஏலி சாமுவேலிடம். 1சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
ஏலியின் குடும்பத்திற்கு எதிராக தீர்க்க தரிசனம் உரைத்தவன் யார்? ஏ ஒரு தேவ மனுஷன், பி சாமுவேல், சி தேவதூதன், டி தாவீது. விடை ஏ ஒரு தேவ மனுஷன். 1சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கர்த்தருடைய பெட்டி பிடிக்கப்பட்ட போது மரித்தது யார்? ஏ ஏலி, பி ஓப்னி, சி பினெகாஸ், டி ஓப்னியும் பினெகாசும். விடை டி ஓப்னியும் பினெகாசும். 1சாமுவேல் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கர்த்தர் அஸ்தோத்தின் ஜனங்களையும் அதன் எல்லைகளுக்குள் இருக்கிறவர்களையும் எந்த வியாதியினால் வாதித்தார்? ஏ மூளைவியாதி, பி வெண்குஷ்டம், சி மூலவியாதி, டி வாதம். விடை சி மூலவியாதி. 1சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கர்த்தருடைய பெட்டிக்குள் பார்த்தபடியால் கர்த்தர் பெத்ஷிமேசின் மனுஷருக்குள் எத்தனை பேரை அடித்தார்? ஏ 5070, பி 50,070, சி 50,700, டி 5007. விடை பி 50,070. 1சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.